இப்போது தமிழ் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா அன்றைய காலம் முதல் இன்றைய காலம் வரை பார்த்திங்கன்னா நடிகர் நடிகைகளுக்கு வந்து பட்டம் சூட்டிக்கொள்வாங்க. குறிப்பாக ஹீரோஸ் அந்த காலத்திலேயே ஏலிசை மன்னர், MK Thyagaraja Bhagavathar அப்படிலாம் சொல்லுவாங்க. நம்ம எம்ஜிஆருக்கு புரட்சி தலைவர், நம்ம சிவாஜி ஐயா அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நடிகர் திலகம், ரஜினிக்கு சூப்பர் ஸ்டார், கமலுக்கு உலகநாயகன், விஜய்க்கு thalapathy, அஜித்துக்கு தலை, அல்டிமேட் ஸ்டார், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பட்டம் போடாத ரெண்டே ஹீரோக்கள் யார் அப்படின்னா, ஒருத்தர் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா, இன்னொருத்தர் நம்ம நடிப்பின் அசுரன் தனுஷ். இந்த ரெண்டு பேரும் பட்டத்தை போடவே மாட்டாங்க. இப்போது இவங்களுக்கு தான் இப்படி அப்படின்னா ஹீரோயின்களுக்கு வந்து பெருசாக பட்டம் வைக்கவே மாட்டாங்க. ரொம்ப ரேராக வைப்பாங்க, கண்ணழகி மீனா அப்படி இப்படின்னு. ஒரு காலத்தில் 90s நம்ம வைஜெயந்தி ஐபிஎஸ் படத்தின் மூலம் வேற லெவலில் தெறிக்க விட்ட சம்பவம் பண்ண நம்ம விஜயசாந்தியை தான் வந்து லேடி சூப்பர் ஸ்டார்னு கம்பீரமாக அழைச்சாங்க. 100% அவங்களுக்கு அது பொருத்தமான டைட்டில். ஆனால் அதே டைட்டிலை சில பல வருடங்களாக நம்ம நயன்தாரா அவர்கள் பார்த்தீங்கன்னா லேடி சூப்பர் ஸ்டார்னு வச்சுக்கிட்டாங்க. குறிப்பாக நிறைய இயக்குநர்களையும் தயாரிப்பாளர்களையும் டைட்டிலில் எனக்கு லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம் தான் வேணும் அப்படின்னு தொந்தரவுலாம் கொடுத்ததா தகவலாக வந்துச்சு. அவ்வளவு ஏங்க, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஜோடியாக நடித்த அண்ணாத்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு சூப்பர் ஸ்டார் டைட்டில் போட்டிங்கன்னா எனக்கும் லேடி சூப்பர் ஸ்டார் டைட்டில் வேணும்னு சிறுத்தை சிவாவை டார்ச்சர் பண்ணி தான் அந்த டைட்டிலே போட வச்சாங்களாம். ஆனால் அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சமீபத்தில் பேட்டிலாம் கொடுத்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போது நயன்தாரா ரொம்ப ஓப்பனாகவே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்ன இனிமேல் யாரும் லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது சில பல வருடங்களுக்கு முன்னாடி தான் ajith என்னை வந்து தலைன்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னார். சில மாதங்களுக்கு முன்னாடி தான் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் உலகநாயகன்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னார். இப்போது நயன்தாரா அவர்களும் பார்த்தீங்கன்னா என்னை யாருமே லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு நடிகையாக மட்டுமின்றி தனி நபராகவும் என்னோட பெயர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், நெருக்கமாக இருக்குது. தயவு செஞ்சு அன்புக்காக கூட அப்படி கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முடிவு ஒரு பக்கம் பாராட்டத்தக்க வேண்டிய முடிவாக இருந்தாலும் நிறைய ரசிகர்கள் இதை வந்து பயங்கரமாக கலாய்க்கிறாங்க. ஏம்மா உங்களை யார் முதல்ல லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிட்டா நீங்களே உங்களுக்கு பட்டம் போட்டுக்கிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பட்டத்தை வச்சு கூப்பிடாதீங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கலாய்க்கவும் செய்கிறாங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உண்மையாலுமே லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டத்துக்கு நயன்தாரா அவர்கள் பொருத்தமானவரா இல்லையா? அப்படி இல்லைன்னா வேற யார் இந்த பட்டத்துக்கு பொருத்தமானவங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.